ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ கணேசாய நமஹ. soundaryalahari பூஜை விதிமுறை பற்றி முதல் வீடியோவில் விரிவாக சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பூஜை முறையிலையும் ஜப முறையிலையும் எந்த சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட்ஸில் தெரிவிக்கலாம். முதல் வீடியோவில் பார்த்தாலும் விதிமுறைகள் தெளிவாக புரியும். ஸ்லோகம் 27. ஸ்லோகத்திற்கான மந்திரமும் யந்திரமும். ஹ்ரீம் தேவியின் ரூபம் சிவஞான பரசித்தி வடிவம். ஜபம் செய்யும் விதிமுறை: தங்கம் அல்லது செப்பு தகட்டில் யந்திரம். தினமும் 1000 முறை 45 நாட்கள் அல்லது 1008 முறை 44 நாட்கள் ஜபம் செய்து வர வேண்டும். யந்திரம் குங்குமத்திலோ மஞ்சளிலோ ஒரு பலகையில் அல்லது தாம்பாளத்திலும் செய்து கொள்ளலாம். ஜபம் வடகிழக்கு முகமாக நோக்கி அமர்ந்து வீட்டில் பூஜை அறையிலோ கோவிலிலோ செய்யலாம். யந்திரத்திற்கோ அம்பாளின் திருவுருவ படத்திற்கோ விளக்கிற்கோ செண்பக மலர்களால் தினமும் ஜபம் செய்து முடித்த பின் குங்குமத்தால் லலிதா திரிசதி அர்ச்சனை செய்ய வேண்டும். நிவேதனம் அன்னம் நெய் கலந்தது, பால் பாயசம், பால் நிவேதனம். பயன்கள்: ஆத்ம ஞானம் அடைதல், மந்திர சித்தி பெறுதல். ஆத்ம ஞானத்தை அடைய விரும்புபவர்கள் குருமுகமாக உபதேசம் எடுத்துக்கொண்டு மந்திரோபதேசமும் செய்து கொண்டு அந்த மந்திரத்தை ஜபித்து வரும்பொழுது இந்த சௌந்தர்யலஹரி ஸ்லோகமும் சேர்த்து ஜபித்து வந்தால் அந்த மந்திரத்தின் பலன் பன்மடங்காக பெருகும். அந்த மந்திரத்திற்கு உண்டான தேவதையும் வசமாகும். ஆத்ம ஞானம் என்றால் அஜ்ஞானம் விலகும். கோபம் தாபம் இது போன்ற அசட்டு குணங்கள் மனதிலிருந்து விலகிவிடும். ஸ்லோகம்: ஜபோ ஜல்ப ஷில்பம் சகலமபி முத்ரா விரச்சனா கதி பிராதக்ஷிண்ய கிரமணமசனாத் யாஹுதி விதிஹி பிரணாம சம்வேஷः சுகமகிலமாத்மார்ப்பண திருஷா சபர்யா பர்யாயः தவ பவது யன்மே விலசிதம். அர்த்தம்: ஜல்பஹ ஜபஹ பேச்சே ஜபம், ஷில்பம் சகலமபி முத்ரா விரச்சனா நான் செய்யும் பணிவிடைகளும் காரியங்களும் அனைத்தும் முத்திரை காண்பித்தல். கதிஹி பிராதக்ஷிண்ய கிரமணம் பிரமணம் நடையே உன்னை வலம் வருதல் போல், சுற்றுதல் போல். அசனாதி அதனாதி ஆகுதி விதிஹி உண்பது முதலியன ஹோமம் செய்வது போல். சம்வேஷஹ உடலை கிடத்தலே பிரணாமஹ வணக்கம், அதாவது உனக்கு செய்யப்படும் நமஸ்காரம். சுகமகிலம் இன்பம் செயல் அனைத்தும் ஆத்மார்ப்பண திருஷா என்னையே உனக்கு அர்ப்பணம் என்ற நோக்கில் மே விலசிதம் என் செயலனைத்தும் தவ சபர்யா பர்யாயஹ வழிபாட்டில் மாற்று முறை இதி பவது என்று ஆகட்டும். கருத்துரை: ஹே பகவதி, ஹே அம்பா, எல்லாம் உனக்கு அர்ப்பணம் என்ற நோக்குடன் நான் பேசுவதெல்லாம் உன் மந்திர ஜபமாகவும், என் உடல் அசைவுகள் உன் முத்திரைகளாகவும், என் நடைகள் உன் பிரதட்சிணமாகவும், நான் புஜிப்பதெல்லாம் உனக்கு செய்யும் ஹோமமாகவும், நான் படுப்பது தூங்குவது உனக்கு செய்யும் நமஸ்காரமாகவும், இம்மாதிரி என் சுகத்திற்காக நான் செய்யக்கூடிய செயலெல்லாம் உனக்கு நான் செய்யும் பூஜையாகவே ஆகட்டும்.